காஷ்மீர் பகல்காம் பகுதியில் தீவிரவாதிகளின் தாக்குதலால் உயிரிழந்தவர்களுக்கு கோவை மாவட்ட சிவாச்சாரியார் கூட்டமைப்பு சார்பாக அஞ்சலி செலுத்தினர். காஷ்மீர் பகல்காம் பகுதியில் தீவிரவாதிகளின் தாக்குதலால் அப்பாவி மக்கள் இருபத்தி எட்டு பேர் பலியாகினர். இந்நிலையில் இறந்தவர்களுக்கு ஆதிசைவ சிவாச்சாரியார் கூட்டமைப்பு சார்பாக கோவை மாவட்ட நிர்வாகிகள் கோவை இடையர்பாளையம் பகுதியில் உள்ள மூகாம்பிகை மண்டபத்தில் அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிவாச்சாரியார் கூட்டமைப்பின் நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டு இறந்தவர்களின் ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்று அஞ்சலி செலுத்தினர்.
இதிலிருந்து ஆதிசைவ சிவாச்சாரியர் கூட்டமைப்பிலிருந்து சொல்கிறோம். இந்த ஆதிசைவ சிவாச்சாரியர் கூட்டமைப்பு கோவை மாவட்டத்தின் மூலமாக காஷ்மீரில் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்னாடி நடந்த மிகப்பெரிய பயங்கரவாத தாக்குதலை, அதில் பலியான அப்பாவி பொதுமக்களுக்காக அஞ்சலி செலுத்தும் வகையில் இன்று கோவை மாவட்டத்தில் உள்ள மூகாம்பிகை மண்டபத்தில் வைத்து மிகப்பெரிய கண்ணீர் அஞ்சலி கூட்டமானது நடைபெற்றது. அப்பாவி பொதுமக்கள் உயிரிழந்த அந்த இருபத்தஞ்சி இருபத்தெட்டு பேருக்கும் எங்களுடைய கூட்டமைப்பு சார்பாக ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அப்பாவி பொதுமக்களுடைய ஆத்மா சாந்தியடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம். நாம் இந்திய அரசாங்கம் இதற்கு தக்க பதிலடி கொடுத்து பயங்கரவாத தாக்குதல் எந்த இடத்திலும் எப்போதும் திரும்பி வராத வகையில் மிகப்பெரிய பதிலடியை கொடுக்க வேண்டும். பயங்கரவாதம், தீவிரவாதம் மிகப்பெரிய வழியில் ஒழிக்கப்பட்டு நாட்டு மக்கள் அனைவரும் சுபிட்சமாக நல்லபடியாக வாழ வழி செய்ய வேண்டும். அதற்கு இந்திய அரசாங்கம் மிகப்பெரிய அளவிலே முன்னெடுப்புகள் செய்ய வேண்டும். நாம் இறைவன் எல்லாரையும் காத்து ரட்சிக்க வேண்டும். காலமான அப்பாவி பொதுமக்கள் அனைவருக்கும் ஆத்மா சாந்தியடைய பிரார்த்திக்கின்றோம்.